ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு ஃபிஷ் பாண்டை தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். முதல்ல பார்த்தீங்கன்னா எங்கள் வீடே பார்த்தீங்கன்னா ஒரு பார்க் மாதிரி தான் நாங்கள் ரெடி பண்ணோம். ஆனால் அந்த பிளான்லாம் இது பாருங்களேன், இந்த ஃபிஷ் பாண்டில் எங்கள் அப்பா கை வச்சுருக்காரு பாருங்கள், எவ்வளோ ஃபிஷ்ஷஸ் இருக்குதுன்னு மட்டும் பாருங்களேன். இந்த வீடியோ ஃபுல்லாக நான் உங்களுக்கு இந்த தொட்டியை நாங்கள் எப்படி கட்டினோம், இது எந்த மாதிரி வந்துச்சு, கடைசியாக இப்போ எப்படி இருக்குங்கிற வரைக்கும் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். பாருங்களேன், இப்படி தாங்க ஸ்டார்ட் பண்ணோம். அந்த தொட்டியை இங்கேருந்து மரத்தெல்லாம் ஒரு மரத்தை மட்டும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணோம். இது கொஞ்சம் ரவுண்டாக அழகாக இருக்க மாதிரி இருந்துச்சு. மூணு படிக்கட்டு வச்சோங்க. இந்த மாதிரி மூணு படிக்கட்டு வச்சு இந்த பாருங்களேன், இந்த நடு படிக்கட்டில் மண்ணை கொட்டினோம். மண்ணை கொட்டி தான் தாமரை செடி வச்சு இது பண்ணோம். இதோட ஃபைனல் லுக் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எங்கள் வீடு தான் இது. ஒரு பார்க் செட்டப்லேயே பண்ணணும் அப்படின்னு தான் பண்ணோம். இந்த தொட்டியில் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், அதில் தண்ணியை விட்டு ஃபுல்லாக மீன்லாம் விட்டதுக்கப்புறமே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். ஆனால் இப்போ கரண்ட் நிலமை இது இப்படி தான் இருக்குது. ஃபுல் மெயின்டெனன்ஸ் தான் பண்ணுறோம். இருந்தாலும் இந்த ஹைட்ரல்லா பிளான்ட் வந்து ஃபுல்லுமே இந்த அல்லி தாமரை செடியை வந்து ஃபுல்லுமே க்ளோஸ் பண்ணிடுச்சுங்க. அப்படியே ஃபுல்லாக மூடி மூடி எல்லாமே போயிடுச்சு. இந்த ஹைட்ரல்லாவில் பாருங்களேன், ஃபுல்லாக நாங்கள் மீன் வளர்க்கறனால அந்த மீனோட குட்டிங்க எல்லாமே வந்து இந்த பிளான்ட்டில் வந்து படுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ மீன் படுத்துருக்கு பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே இதில் தான் படுத்துருக்கு. இந்த இந்த பிளான்ட் அள்ளும்போது இதோட கொஞ்சம் மீனுங்களும் போயிருதா, சரி இது சாவடிக்க வேணாம், நம்மளை மீறி இது போயிருதே பாவமாக இருக்கே அப்படின்ட்டு நாங்கள் ரொம்ப நாளாக இது க்ளீன் பண்ணுறதே இந்த புல்லை எடுக்கவே மாட்டோம். ஆனால் இது என்ன ஆயிடுச்சுன்னா எங்கள் பாண்டே ஃபிஷ் பாண்டே ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிருச்சு. பண்ணது இல்லாமல் எங்களோட லோட்டஸ் இது அல்லி செடி கலர் கலராக வச்சுருந்தோங்க. அதோட அதோட ஃபோட்டோஸ் தான் ஸ்டார்டிங் உங்களுக்கு காமிச்சது. அது எல்லாத்தையுமே அது அழிச்சிருச்சுங்க. அங்கே பாருங்களேன், அழிச்சி அந்த அல்லி செடி வந்து அந்த டப்பா விட்டு வெளியே வந்துருச்சு. அப்படியே கொத்தாக வேரோடு பிடுங்கிட்டு வந்துருச்சுங்க. சரி இதுவுமே இது சரி வராது அப்படின்ட்டு எங்கள் அம்மா இதை அள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த புல்லெல்லாம் அள்ளிடலாம். அப்பயும் எங்களுக்கு ஒரு நாலு அஞ்சு தடவை வந்து தண்ணியில் முக்கி முக்கி தாங்க அந்த அந்த அதில் ரொம்ப சின்ன சின்ன குட்டிலாம் அதில் படுத்துருக்கும். சரி அதெல்லாம் வேஸ்ட்டாக போயிருமே அப்படின்ட்டு ரொம்ப அலசி அலசி தான் வெளியே எடுத்தாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க தொட்டி. கடைசியாக இது இந்த மாதிரி ஆயிடுச்சு. பட் இதை க்ளீன் பண்ணால் கொஞ்சம் ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். இது ரொம்ப பெருசாக கட்டினாலும் எங்களால் மெயின்டெனும் அந்த அளவுக்கு பண்ணவே முடியலங்க. ரொம்ப தண்ணி வேஸ்ட் ஆகிற மாதிரி இருந்துச்சு. சரி நாங்களும் அப்படியே விட்டுட்டோம். இங்கே பாருங்களேன், இந்த அல்லி கொடி பாருங்களேன், எப்படி எந்த அளவுக்கு அது மண் ஃபுல்லாக வெளியே வந்துருச்சுங்க. இதை நாங்கள் இன்றைக்கி எப்படி க்ளீன் பண்ணி எந்த அளவுக்கு கொண்டு வரோன்னு மட்டும் பாருங்கள். நாங்கள் ஆர்வமாக இருக்கோமோ இல்லையோ, என் பையனை பாருங்கள் என்ன ஆர்வமாக இருக்கான்னு எட்டி பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. இவனை பக்கத்தில் விடவே எங்களுக்கு கொஞ்சம் பயம்தான். நாங்கள் இதுக்கு மேலே வந்து ஒரு வேலி மாதிரி போட்டு கம்பி வேலி போட்டு மூடிடுவோங்க. இப்போ இதை க்ளீன் பண்ணுறதுக்காக தான் ஓப்பன் பண்ணோம்.
ஏன்னா பையன் இருக்கனால கொஞ்சம் பயம், அதனால் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோம். பாருங்களேன் எவ்வளோ குப்பையாக இருக்குது. ஆனால் அதில் பாருங்கள் எவ்வளோ மீன் இருக்குது பாருங்களேன். கலர் கலராக கலர் கலராக எவ்வளோ மீன்ஸ் தெரியுது பாருங்கள். அங்கே பாருங்கள் அந்த அல்லி செடி தாங்க எப்படி அப்படியே மண்ணோட பிடுங்கிருச்சுங்க. இது எப்படியோ நாங்கள் நிறையா இடத்துல இருந்து புதுக்கோட்டை இந்த மாதிரி தஞ்சாவூர் சைட்லேருந்து நிறையா கலர் கலர் கொண்டு வந்திருந்தோம். எங்களுக்கு கடைசியாக என்ன பண்ணுறதுனே தெரிலங்க. இது எல்லாத்தையும் அள்ளி இப்போ ஒரு குண்டானில் போட்டு காய வச்சு திருப்பியும் இதுக்குள்ளே க்ளீன் பண்ணதுக்கப்புறமே வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் தாங்க அந்த ஹைட்ரல்லாவை வந்து ஃபுல்லாக பாதி எடுத்துட்டோம். முக்கால்வாசி எடுத்துட்டோங்க. அதனால் மீனே கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. இதில் ஃபிஷ்ஷில் வந்து டேங்க்கில் வந்து நாங்கள் பிளாட்டி வச்சுருக்கோங்க. ஃபுல்லாக பிளாட்டி, கப்பி அண்ட் மாலி இது தாங்க வச்சுருக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே குட்டி போடுற ரகம். அதனால் இது எல்லாமே கொஞ்சம் தான் வாங்கி விட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் மீன் பக்கம் இதுக்குள்ளே இருக்குங்க. இந்த தொட்டிக்குள்ளே அவ்வளோ மீன் இருக்குது. இதோட குட்டிங்க எல்லாமே இந்த ஹைட்ரல்லா பிளான்ட்டில் தாங்க போய் அப்படியே சேஃப் ஆகிக்கும். அவ்வளோ இதாயிருச்சுங்க. இங்கே பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக இதை க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி கடைசியாக எடுத்தோங்க. எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணி ஒரு மாதிரி பண்ணிட்டோம். அதில் பாருங்கள் எவ்வளோ குட்டி இருக்குது. அந்த பிளாட்டி குட்டி தாங்க ஏகப்பட்ட குட்டிங்க. நீங்கள் வாங்கி விட்ற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த பிளாட்டி குட்டி, கப்பி அண்ட் மாலி வாங்கி விட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா நிறையா குட்டி போடுங்க. அப்படியே தொட்டியே ஃபுல்லாக ஆயிடுச்சுங்க. இந்த ஹைட்ரல்லா பிளான்ட் இருக்கனால ஃபுல்லுமே இதாயிடுச்சு. ஒரு வரியாக க்ளீன் பண்ணி திருப்பி தொட்டியை க்ளீன் பண்ணிட்டோங்க. இங்கே பாருங்கள் எங்களோட வீடு எப்படி நாங்கள் ஒரு பார்க் மாதிரி ரெடி பண்ணணும்னு நினச்சி ஓரளவுக்கு பண்ணிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஃபால்ஸோடு இந்த மாதிரி ஒரு ஃபிஷ் பாண்டு ஒரு ஊஞ்சல்லாம் போட்டிங்கன்னா ரொம்ப மன நிம்மதியாக இருக்கும். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது மழை பெய்யும் போதெல்லாம் பார்த்தா இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எங்களோட அல்லி செடி அண்டு லோட்டஸ் செடி இதெல்லாம் இப்படி தான் இருந்துச்சு. எங்கள் தொட்டி இவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க.